யோசே இருக்கிறான், யூதா இருக்கிறான், அவங்களாம் மரியாளை பார்த்துக்குவாங்க அப்படின்னு கண்டு காணாம இல்லை. இயேசு அடிக்கடி நாசரேத்தை விசிட் பண்ணுகிறார். மரியாள் எப்படி இருக்கிறாங்க, மரியாள் சுகமா இருக்கிறார், மரியாளுடைய தேவை என்ன? இயேசு அதில் உண்மையுள்ளவராக தன் குடும்ப பொறுப்பில சாட்சியாயிருந்தார். அல்லேலூயா. அதனால தாங்க கடைசி நிமிஷம் தான் சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில நிமிடங்கள் ஜீவனை கொடுக்க போறாரு, ஜீவன் விட போறார். குல கொலை உயிர் குற்றுயிருமா தொங்க தொங்குறாரு சிலுவையில. கீழே பார்த்தா மரியாள் நிக்கிறாங்க. மரியாளுக்கு பிறந்த நிறைய பசங்க இருக்கிறாங்க. யோசே, யூதா, நிறைய பேர் இருக்கிறாங்க. யாக்கோபு, அப்போஸ்தலர் யாக்கோபு, இந்த யாக்கோபு நிருபர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த யாக்கோபு நிருபத்தை எழுதினவர் இயேசுவின் சகோதராக சொல்லப்பட்ட யாக்கோபு. மரியாளுக்கும் யோசேப்பு பிறந்தவர். இப்படி நிறைய பசங்க மரியாளுக்கு இருக்கு. ஆனா மரியாள் அந்த கல்வாரி சிலுவையின் அடிவாரத்துல நிக்கிறத இயேசு பார்க்கும்போது, நான் மரித்த பின்பு இந்த மரியாள் என்ன ஆயிடுவா, ஒரு அனாதை ஆயிடுவாளே, என்னை வளர்த்தன தாயாச்சே. அந்த நினைவுனால தான் தான் அத்தனை வேதனை அனுபவிக்கும் பொழுதும் அந்த யோ யோவானை பார்த்து சொல்றாரு, அதோ உன் தாய், ஸ்திரீயே அதோ உன். அந்த கடைசி மரண நிமிஷத்துல கூட தன் தாயை பராமரிக்கணுங்கிற அந்த பொறுப்புல உண்மையா இருந்தார் பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கு எனக்கும் அடிசுவடு. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? கடைசி நிமிடம் கூட தன்னுடைய பொறுப்பை உண்மையா செய்து முடிக்கணும். ஆக நம்முடைய நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. நம்முடைய குடும்பத்துல நமக்குன்னு ஒரு ரோல் கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க ஒருவேளை திருமணமாகாத வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், திருமணம் ஆனவர்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்குன்னு ஒரு குடும்ப பின்னணி. அந்த குடும்பத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க, அந்த குடும்பத்துல உங்க பொறுப்பு என்ன, அந்த பொறுப்பிலே உண்மையா இருப்பதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நிறைய நேரங்கள்ல கிறிஸ்தவம் ஏன் பரிகசிக்கப்படுது அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல கர்த்தருடைய ஆலயத்தின் காரியங்களில சரியா இருக்குன்னு நினைப்போம். நிறைய நேரங்கள்ல நம்முடைய குடும்பத்துல நமக்குன்னு இருக்கிற அந்த பொறுப்பை நாம ஒரு ஒரு பொருட்டாவே என்ன செய்ய மாட்டோம், நினைப்பதில்லை. நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் வழிதவறி போக காரணம், நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் சிதைந்து போக காரணம், இன்னைக்கு ஆவிக்குரிய குடும்பங்கள் சாட்சி இழந்து போக காரணம், ஏன் ஊழியமே உடைஞ்சு போக காரணம், குடும்பத்தில் தங்களுக்கு இருக்கும் பொறுப்பை உணராமல் அந்த பொறுப்பில உண்மை இல்லாம மனம் போன போக்கில் ஒரு கிறிஸ்தவன் வாழ்வதனால் தன் குடும்பத்தையும் இழக்கிறோம், குடும்ப சாட்சியை இழக்கிறோம், குடும்பம் சிதைந்து போகிறது.
நமக்குன்னு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல நமக்குன்னு ஒரு பொறுப்பை தேவன் வைத்திருக்கிறார். அதை நாம் சரியா செய்யணும். நாம் எந்த ரோல்ல இருக்கிறோம்? இப்போ கணவன் மனைவி அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு பொறுப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ வாசிங்க எபேசியர் ஐந்து முப்பத்தி மூணை வாசிங்க.
உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல
உங்களிலும் அவன் அவன் தன்னிடத்திலே அன்பு கூறுவது போல
தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன்.
தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன். ம் மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவுள்.
மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவள்.
ஒரு குடும்பம் அப்படின்னா ஒண்ணு திருமணமானவர்கள், ஒண்ணு கணவனா இருப்பார்கள், மனைவியா இருப்பார்கள். ஆனா சொல்றாரு, நீ ஊழியக்காரனா இருக்கலாம், ரட்சிக்கப்பட்ட பல ஆண்டுகள் சபைக்கு ஒரு விசுவாசியா இருக்கலாம், அல்லது பல ஊழியங்கள் செய்யலாம், அல்லது சபையிலையும் மற்ற ஆவிக்குரிய ஜனங்கள் மத்திய நல்ல சாட்சிகள் உனக்கு இருக்கலாம், நல்லது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஒரு வீட்டுல ஒரு கணவனா இருப்ப அப்படின்னா உன்னை நேசிப்பது போல் மனைவி என்ன செய்யணும்? அது நம்ம பொறுப்புங்க. மனைவி என்ன செய்யணுமா? கணவனிடத்துல பயபக்தியாயிரு. இது அந்த குடும்பத்துக்குள்ள நமக்கு கொடுக்கப்பட்ட ரோல். கணவன் என்ன செய்யணுமா? மனைவிய நேசிக்கணும், மனைவி கணவனுக்கு பயபக்தியாய் நடக்கணும். இதுல நம்ம சரியில்லைன்னா நம்ம ஜெபமாகட்டும் நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களாகட்டும் அது அவ்வளவு சீக்கிரம் வளராது. தேவன் பார்வையில பிரயோஜனமும் இருக்காது. தேவன் அந்த அந்த ரோல் வைத்திருக்கிறார். கணவன் தன் மனைவி என்ன செய்யணும்? தன்னை நேசிப்பது போல நேசிக்கணும். நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரர்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறேன்னு சொல்லுவோம். ஆனா மனைவி இடத்துல அன்பு காட்ட மாட்டாங்க. மனைவிட்ட பேசுறதுக்கு ஆ என்ன சாப்பிட்டியா, தூங்குனியா, பாத்துக்கோ, நேசிக்கிறேன் உம்மைத்தானே. ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல உன் மனைவியை நேசி. லேலூயா, லேலூயா. அதே போல மனைவி யார் பயபக்தியா இருக்கணுமா? கணவனுக்கு பயபக்தியா இரு. ஆண்டவரே நான் உமக்கு எல்லாம் கீழ்ப்படிவேன். ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல உன் புருஷன் சொன்ன வார்த்தை கீழ்ப்படிஞ்சியா? அவர் டம்மி பாஸ்டர். ஆண்டவர் சொல்ற, முதல்ல கணவனுக்கு பயபக்தியா நட, அதுக்கப்புறம் தான் பயபக்தி எங்கிட்ட வரும்ன்றாரு. நாம என்ன சொல்றோம்? ஆண்டவருக்கு பயப்படுறோன்றோம். ஆனா புருஷனுக்கு என்ன செய்ய மாட்டோம்? புருஷன் ஒரு பொருட்டாவே. இந்த பொறுப்பில உண்மையா இருந்தாதான் கர்த்தர் நம்மை மகிமையாய் நடத்துவார். லேலூயா, லேலூயா. நம்முடைய பொறுப்பு. சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப பொறுப்பு உண்மையா இருக்க மாட்டோம். பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, மனைவி எப்படி இருக்கிறாங்க, கணவன் எப்படி இருக்கிறாங்க, அதை குறித்து எந்த கவலை இல்லை. நல்லா புரிந்துக்கங்க. உன்னை நேசிப்பது போல உன் மனைவி நேசி, மனைவி கணவன் பயபக்தியர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கணவன் மனைவி ஒவ்வொருவரும் ஒருவருக்கு ஒருவர் சரீர பிரகாரமாகவும் மனது அளவிலையும் அவர்களை மகிழ்ச்சியாய் வைக்க வேண்டியது கணவன் மனைவியின் பொறுப்பு. லேலூயா. நீ நிறைய குடும்பங்கள் சிதைந்து போக காரணம் கணவன் மனைவியுடைய தேவையை புரிந்து கொள்கிறது இல்லை.
சரீர தேவையா இருக்கட்டும், அவருடைய சந்தோஷத்துக்குரிய காரியங்களா இருக்கட்டும், அவர்கள் விரும்புகிற காரியங்களா இருக்கட்டும், கணவனுக்கு அது நான் வெளியே போறேன், சம்பாதிக்கிறேன், சோறு குழம்பாக்கி வை நீ. அல்லேலூயா. அது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு வேலைக்காரி வந்து செஞ்சு வச்சுட்டு போயிடுவா. ஆமாவா இல்லைங்களா? பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தா வேலை வேலைக்கு மூணு நேரம் அழகா சம்பாதிச்சிடலாம், வேலைக்கு ஆள் வச்சுட்டு போயிடலாம். துணிமணி துவைக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு ஆள் வச்சிடலாம். இன்னைக்கு நிறைய கணவன் நான் சம்பாதிக்கிறது என் பொறுப்பு, அதை சம்பாதிச்சு வந்து கொடுப்பேன், மற்ற வேலையில பாரு, நான் வந்தா எனக்கு சோறு எடுத்து வை, துணியை கழட்டி போட்டா துவைச்சு வை, குளிக்க பாத்ரூம் போனா துண் துண்டு எடுத்து கொடு, இந்த வேலை மட்டும் தான் உன்னுடையது வேலை இல்லைங்க. இதை தாண்டி ஒரு பொறுப்பை கணவனுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். மனைவியினுடைய தேவைகள் சரீர பிரகாரமாய் ஆவிக்குரிய காரியமா இருக்கட்டும், அவருடைய தேவைகளா இருக்கட்டும், மன விருப்பங்களா இருக்கட்டும், நிறைவேற்றுவதை தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.